தொடர்ச்சியான பனை மரங்களோட அழிவு, தொடரும் பனை தொழிலாளர்களோட அவலம், இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற 5 அம்ச கோரிக்கையை முன்வைத்து வருகின்ற 15/3/2025 சனிக்கிழமை அன்று எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில நாங்கள் வந்து உண்ணாவிரதம் இருக்க போறோம். இதுல பனை தொழிலாளர்கள், சமூக ஆர்வலர்கள், நீர்நிலை பாதுகாப்பாளர்கள் என அனைவரும், விவசாயிகள் உட்பட அனைவரும் இந்த உண்ணாவிரதத்துல கலந்துக்க போறோம். தொடர்ச்சியாக பனை தொழில், பனை மரங்களின் அழிவு அப்படின்றது வந்து தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. இதை தடுத்து நிறுத்தணும்னு பலவாறாக நாங்க மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு கோரிக்கை வைத்திருக்கோம். மாநாடுகள் வாயிலாகவும் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு விடிவும் எங்களுக்கு வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து தமிழக முதல்வரோட கவனத்துக்கு கொண்டு செல்லணும் அப்படின்றதுக்காக ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நாங்க நடத்த போறோம். வருகின்ற வேளாண் பட்ஜெட்ல பனை தொழிலாளர்களுக்கான ஒரு உரிய தீர்வை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வழங்குவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட இந்த உண்ணாவிரதத்தை நாங்க நடத்த போறோம். இதுலயும் தீர்வு கிடைக்காவிட்டால் மாபெரும், அதாவது சாகும் வரை உண்ணாவிரதம் அப்படின்றத வந்து பனை தொழிலாளர்கள், சமூக ஆர்வலர்கள் சார்பில் முன்னெடுக்க இருக்கும் அப்படின்றதையும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக நான் அறிவித்துக்கிறேன். கோரிக்கைகள், எங்களுடைய 5 அம்ச கோரிக்கைகள். பனை தொழிலாளர்களுக்கு வழங்கக்கூடிய உரிமம் அப்படின்றது பழைய முறையில 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பனை, தென்னை, ஈச்ச மரத்துக்கு வழங்கணும் அப்படின்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம். ரெண்டாவதாக பனை தொழிலாளர்களுக்கு வழங்கப்படக்கூடிய இழப்பீட்டு தொகைன்றது மிக சொற்பமானதாக இருக்கு. இதை 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தியும் விபத்து காப்பீட்டு தொகையையும் உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்ற இரண்டாவது கோரிக்கையாக முன்வைக்கிறோம். மூன்றாவது கோரிக்கையாக பனை மரங்களோட எண்ணிக்கை சார்ந்த எந்த ஒரு கணக்கெடுப்பும் அரசு கிட்ட முறையானதாக இல்லை. பனை மரங்களோட அழிவு அப்படின்றதும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. இதை தடுக்கும் வகையில சட்டப்பூர்வமாக பனை மரங்களோட அழிவை தடுக்க அரசு வந்து சட்டத்துக்கு வழிவகுக்கணும் அப்படின்ற கோரிக்கை முன்வைக்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம மாநில மரம் பனை மரம் அப்படின்றது பேச்சளவுல மட்டும்தாங்க இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. இதை வந்து அரசு வந்து மாநில மர சின்னமாக முன்னெடுக்கணும் அப்படின்றத பல கோரிக்கைகள் மூலமாக நாங்க தமிழக அரசுக்கு முன்வைத்திருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் பேப்பரை தவிர மாநில மரம் அப்படின்ற ஒரு எந்த ஒரு அடையாளத்தையும் அரசு வந்து முன்னெடுக்கல. அந்த அடையாளமாக நம்ம அரசு வழங்கக்கூடிய விருதுகளாக இருக்கட்டும் அல்லது அஞ்சலக வில்லைகளாக இருக்கட்டும், இதுல எல்லாம் பனை மரங்களை முன்னிலைப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையும் முன்வைக்கிறோம். இறுதியாக அண்டை மாநிலங்களில், அதாவது இந்தியாவோட அண்டை மாநிலங்களில் எல்லாமே அருமையாக பொதுமக்களால் அருந்தப்படக்கூடிய கள்ளத்தடை அப்படின்றது தமிழ்நாட்டுல தொடர்ந்துகிட்டு இருக்கு. இதற்கான சரியான விளக்கத்தை அரசு தரப்புல இன்று வரைக்கும் கொடுக்கப்படல அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு ஆய்வுபூர்வமான அறிக்கையையும் தமிழக அரசு அளிக்காத நிலையில தமிழகத்துல மட்டும் ஏன் இந்த கள்ளு தடை தொடருது? எங்க பார்த்தாலும் வெட்டப்படும் பனை மரங்கள், பனை மரங்களிலிருந்து பானைகளை வெட்ட வேண்டும் என்று நிர்பந்திக்கப்படும் பனை தொழிலாளர்கள், பனை மரத்தோட பானைகள் உடைக்கப்படுது. பனையில இங்க இருந்து நம்ம மேல பார்த்தோமே ஆனா அந்த மரத்துக்குள்ள பதனி இருக்கா கல் இருக்கான்னு எதுவுமே தெரியாம பார்த்த வாக்குல எப்படி பனை மரங்கள்ல இருக்க பானைகள் உடைக்கப்படுது. ஒவ்வொரு பனை தொழிலாளர்களும் ஒரு 5 மரம் 10 மரம் என்றாலும் அவர்கள் பெருந்தொகை செலவு செய்தால்தான் அந்த மரத்துல அவங்க அந்த பானையை கட்ட முடியும். மரத்துல இருந்து வடிகிறது வந்து கல்லு தான், பனம் பால் தான் வழியுது. அதை தான் நம்ம பதனியா மாத்துறோம், சுண்ணாம்பு தடவி மாத்துறோம். இல்லைன்னா நேரடியா வழியக்கூடியது கல்லு தான். இந்த பனை தொழிலாளர்கள் நிம்மதியாக தொழில் செய்யவில்லை என்றால் பனை கருப்பட்டிக்கு வழி ஏது? பனை வாரியம் செயல்படுவது ஏது? இப்ப பனை மரங்களோட அழிவும் தடுக்கப்படாது, பனை தொழிலாளர்களோட வாழ்வாதாரமும் உயர்த்தப்படாது. அப்படின்னும் பொழுது எதிர்காலத்துல பனை என்றது கற்பனையாக போகக்கூடும். அதனால இந்த 5 அம்ச கோரிக்கைகளை மாண்புமிகு முதல்வருக்கு இதை அவர்களுக்கு தெரிவித்து இந்த கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம் நடைபெற இருக்கு. சீசன் காலத்துல வழங்கப்படுறது கிடையாது. மார்ச் மாசத்துலதான் இந்த லைசன்ஸ் வந்து கொடுக்குறாங்க பல மாவட்டங்கள்ல. இதனால பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பணம் கருப்பட்டி இழப்பு ஏற்படுது. பனை தொழிலாளர்களுக்கு அவங்க வயலை சுத்தி அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வளங்களான அந்த பனை மரங்களை பயன்படுத்தி அவங்களுக்கான அந்த வருமானம் தடைபடுது. இதனால அதுவும் வந்து அந்த பனை கருப்பட்டி தட்டுப்பாடால நமக்கு தான் விலை சுமையாக வந்து ஏறுது. ஸோ அந்த உரிமம் வழங்குவதை கூட முறைப்படுத்தாமல் அதுலயும் காலம் தாழ்த்திட்டு இருக்காங்க. அதனாலதான் பழைய ஆண்டு முறையில 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த உரிமம் வழங்கணும், 3 மரத்துக்கும் வழங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். 4 மாதம் 5 மாதம் பனை தொழில் முடிஞ்சாலும் மீத காலத்துல அவங்க அந்த தென்னை மரம் இதெல்லாம் ஏறி அவங்களுக்கு அது ஒரு வருமானத்துக்குரியதாக அவங்க மாற்றிக்கொள்ள முடியும்.